இது வந்து சன் கனூர். இது டேம்டு தான் ஜி இது.
ப்ளூ ஏஞ்சல்லாம் இது பேரே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸாக இது. இது ஒன்லி டிஸ்பிளே தான், இன்னும் சேலுக்கு எதுவும் வரல.
மற்ற fish லாம் அதில் இருக்குது.
அதெல்லாம் சேம் நியா பிளாக் நியான் டெட்ரா இருக்குது, சர்பை டெட்ரா இருக்குது, டைகர் பார்ப் இருக்குது, அனிகோரா இருக்குது, எம்பர் டெட்ரா இருக்குது.
இது இந்த மாதிரி பிளான்டட் டேங்க்லாம்
இதெல்லாம் கம்யூனிட்டி fish ஷு, பிளான்டட் டேங்க்லாம் யூஸ் பண்ணலாம். இது நார்மல் டேங்க்லையும் யூஸ் பண்ணலாம்.
நார்மல் டேங்க்லேயே போடலாம். இது என்ன கோராவா இது?
அது வந்து அனிகோரா. அது
ஆனால் அடிக்காது மற்ற விஷயம்.
மற்ற விஷயம் டிஸ்டர்ப் பண்ணாது. இது வந்து சினமன் கண்ணூர். இது ஃபைவ் தௌசண்ட் வரும் பேர் இது. ம் ஆமாம், அடல்ட்டு தான் இது.
அடல்ட்டா கேஜிலாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ?
இது கேஜி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி வரும். அதெல்லாம் அது த்ரீ ஃபிஃப்டி வரும். அது இது த்ரீ ஃபிஃப்டி நான் கேஜி இது.
இல்லை ஒரு ஒன் பேர் வேணாமா?
ஆ லவ் பேர்ட்ஸ் ஒன் பேர் போடலாம். ஆ ஃபின்ச்சஸ் ஒரு பேர் போடலாம். இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி வரும். இதில் ஒரு பானை கட்டி ஒரு ஒன் பேர் போடலாம் லவ் பேர்ட்ஸுக்கு. ஆ ப்ரீடிங் பண்ணலாம். அது வந்து செவன் ஃபிஃப்டி வரும். அது அது டூ பேர்ஸ் போடலாம். இது வந்து எஸ்கே கோல்டு ஒன் ஃபார்ட்டி வரும் பேரு.
கோழி காப்பு இல்லையா?
கோழி காப்பு ஒரு பேர் இருக்குது, அது வந்து டூ ஃபார்ட்டி வரும். அந்த ஒயிட் அண்ட் பிளாக் தான் கோழி காப்பு. இது வந்து நார்மல் கோல்டு அறுபது ரூபா வரும் பேரு. இது வந்து கிரே காக்டைல் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் பேரு. அது பக்கத்தில் இருக்கிறது அல்பினோ. அது அது ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் பேர். அது
இதுவும் அடல்ட் தானா?
ஆ அடல்ட்டு தான். இது ஆப்பிரிக்கன் லவ் பேர்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் பேரு. அதே கிரே காக்டைல் ரெண்டாயிரத்தி இரநூறுவா வரும் பேரு. இது ஃபின்ச்சஸ், ஜீப்ரா ஃபின்ச்சஸ், இது நானூறுரூவா வரும் பேரு. இது லவ் பேர்ட்ஸு பஜ்ஜீஸு த்ரீ ஃபிஃப்டி வரும் பேரு. pigeon பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா வரும் பேரு.
என்ன ப்ரோ இது?
இதெல்லாம் சாதா போடாதான் நம்மக்கிட்ட. ஓமர்லாம் வேணும்னா ஆர்டர் பேஸ் தான்.
அதில் என்ன ப்ரைஸ் அது கேமரா?
சிக்கு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரரூபா வரும் ஸ்டார்டிங் ப்ரைஸு. டேம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இரநூறுவா வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸு. இது மோஸ்ட்லி எல்லாமே போடலாம். நீங்கள் ச சன்ஃப்ளவர் சீட் சாப்பிடுவோம், மிக்சிங் சீட் சாப்பிடுவோம், ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸும் சாப்பிடுவோம். இது
டிஎன்ஏவோட இருக்கா?
ஆ டீனோடவே இருக்காது.
வேற வேணாலும் பண்ணிக்க டுவெண்ட்டி சிங்கிளாக இருக்கு.
ம் ஆமாம், நீங்கள் பேர வேணாலும் எடுத்து தரலாம். அதே மாதிரி காக்டெயில் டேம்டு வேணாலும் எடுத்து தரலாம்.